டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு கிராமத்திலே ஒரு வயதான தாய் தந்தை, ஒரே ஒரு மகள், கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி எட்டு வயது அவளுக்கு அவளுக்கு திருமணம் பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். ஒரு நடுத்தர வர்க்கத்தைச் சேர்ந்த குடும்பம். ஆனால் அந்த தந்தையும் தாயும் அவளுக்காக சொத்துக்களை சேர்த்து வைத்திருக்கிறார்கள். ஒரு பெண்ணுக்கு தேவையான அடிப்படையான நகைகளை வாங்கி வைத்திருக்கிறார்கள். அவளுக்கென ஒரு வீட்டை கட்டி வைத்திருக்கிறார்கள். அந்த வீட்டிலே தான் அவர்கள் வசித்து கொண்டிருக்கிறார்கள். அவளுக்காக ஒரு குறிப்பிட்ட தொகை பணத்தை வங்கியிலே சேமித்து வைத்திருக்கிறார்கள். ஆனால் அவளுக்கோ திருமணம் பொருந்துவதாக இல்லை. இருவரும் பல வருடங்களாக அவளுக்கு பொருத்தமான ஒரு மாப்பிள்ளையை தேடி அலைந்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறு இருக்கையிலே ஒரு நாள் ஒரு கல்யாண தரகர் என்று சொல்லப்படுகிற அந்த புரோக்கர் என்று நாங்கள் சொல்லுவோம் சாதாரண வார்த்தைகளிலே, ஒரு கல்யாண தரகர் இந்த தாய் தந்தையை நாடி வருகின்றார். தனக்கு தெரிந்த ஒரு இளைஞன் கனடா நாட்டில் இருப்பதாகவும் அவனுக்கு கிட்டத்தட்ட நாற்பது வயது, உங்களது மகளுக்கோ இப்பொழுது முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூன்று வயது, ஏழு வயது வித்தியாசம். ஆனால் அவன் உங்களது மகளை திருமணம் செய்வதற்கு தயாராக இருக்கின்றான். அவனை உங்களது மகளுக்கு திருமணம் செய்வோமா என்று அந்த கல்யாண தரகர் கேட்கின்றார். தாய் தந்தை நாங்கள் கொஞ்சம் யோசித்து விட்டு சொல்கிறோம் என்று சொல்கிறார்கள். தரகர் சென்றதும் தங்களுடைய மகளை அழைத்து அவளுடன் பேசுகிறார்கள். கனடாவிலே இருக்கின்ற ஒரு ஒரு பையன் உன்னை திருமணம் செய்ய ஆசைப்படுவதாக புரோக்கர் வந்திருக்கிறார். உங்கள் இருவருக்கும் ஏழு வயது தான் வித்தியாசம், நீ அவனை திருமணம் செய்து கொள்கிறாயா என்றதும் அவளுக்கு கொஞ்சம் விருப்பம் குறைவாகத்தான் இருக்கின்றது. ஆனால் அவள் பதில் எதுவும் சொல்லவில்லை. தாயும் தந்தையும் தங்களது நிலையை எடுத்து சொல்கிறார்கள். உனக்கோ இப்பொழுது முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூன்று வயதாகிவிட்டது, எங்களுக்கும் வயதாகிவிட்டது, பல வருடங்களாக நாங்கள் உனக்கு திருமணத்துக்கு ஒரு மாப்பிள்ளையை தேடிக்கொண்டிருக்கின்றோம். இந்த சம்பந்தத்தை நாங்கள் விசாரித்து பார்த்து அந்த பையன் நல்லவனாக இருந்தால் உனக்கு செய்வோம் என்று தாய் தந்தை வற்புறுத்தியதும் அவள் ஓம் என்று சொல்கிறாள். சொன்னதும் உடனடியாக அந்த தாய் தந்தை திருமண ஏற்பாடுகளை செய்யவில்லை. அந்த கனடாவிலே இருக்கின்ற அந்த நாற்பது வயது இளைஞன் என்று சொல்வதா மனிதன் என்று சொல்வதா எனக்கு தெரியவில்லை, அவரை பற்றிய தகவல்களை சேகரித்துக் கொள்கிறார்கள். அவர்கள் சேகரித்து கொண்ட தகவலின்படி அவர் மிகவும் நல்லவர், தாய் தந்தை இல்லாதவர், ஒரே ஒரு தமக்கை, அவரும் திருமணம் முடித்து வெளிநாடு ஒன்றிலே மிக மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். மிக நல்ல பிள்ளை, குடிப்பழக்கம், சிகரெட் புகைக்கும் பழக்கம் எதுவுமே இல்லாத ஒரு நல்ல பிள்ளை என்கின்ற தகவல்களை அறிந்ததும் இவர்களுக்கு திருப்தி. தங்களுடைய மகளுக்கு பொருத்தமான ஒருவரை பார்த்து விட்டோம் என்று புரோக்கரை கூப்பிட்டு, சரி நாங்கள் அவரை திருமணம் செய்வோம், அதுக்கான நடவடிக்கைகளை நீங்கள் பாருங்கள் என்று சொன்னதும் புரோக்கர் இப்பொழுது ஒரு சம்பவத்தை சொல்கின்றார். அவர் ஒரு நிபந்தனை விதித்திருக்கின்றார். தான் தான் உங்களிடமிருந்து ஒரு ஒரு ரூபாய் கூட சீதனமாக வாங்க மாட்டேன், அதே நேரம் திருமணத்துக்கான செலவுகள் அனைத்தையும் நான் தான் செய்வேன் என்று ஒரு நிபந்தனை விதித்திருக்கிறார் என்று சொன்னதும் இவர்களுக்கு ஆச்சரியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கின்றது. சரி, அவரே திருமண செலவுகளை செய்யட்டும், ஆனால் எங்களுக்கு இருப்பது ஒரே ஒரு பிள்ளை, அவளுக்கென்று நாங்கள் சேர்த்து வைத்த எல்லாம் அவளுக்குத்தான், அதனை நாங்கள் அவளுக்கு கொடுக்கிறோம், அதனை அவரை ஒத்துக்கொள்ள சொல்லுங்கள் என்று சொன்னதும் அவரும் ஒத்துக்கொள்கின்றார். இப்பொழுது திருமண ஏற்பாடுகள் தடபுடலாக நடக்கின்றன. அவர் கனடாவிலிருந்து வருகின்றார், இவர்களோடு நெருக்கமாக பழகுகின்றார். திருமணமும் எதிர்பார்த்ததை விட மிகச் சிறப்பாக நடந்திருக்கின்றது. திருமணம் முடிந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரம் தான் அவரால் அங்கே நிற்க முடிந்தது. அந்த நாட்களிலே மிக சந்தோஷமாக கணவனும் மனைவியுமாக பல நண்பர்களின் வீடுகள், உறவினர்களின் வீடுகளுக்கெல்லாம் சென்று வருகிறார்கள். இந்த தாய் தந்தையையும் தங்களுடன் கோயில்கள் வேறு இடங்களுக்கு அழைத்து செல்கின்றார்கள். அந்த ஒரு வாரம் கிட்டத்தட்ட மிக மகிழ்ச்சியாக ஒரு சொர்க்கம் போல அவர்களுக்கு கழிந்து போகின்றது. இப்பொழுது அவர் கனடாவிற்கு செல்ல வேண்டும். கனடாவிற்கு சென்று அதன் பின்னர் அங்கே சில ஆயத்தங்களை செய்துதான் இந்த பெண்ணை கனடாவிற்கு கூப்பிட வேண்டும். அது சாதாரணமாக எல்லோருக்கும் தெரிந்த விடயம். இவர்கள் ஒரு வேன் ஒன்றை வாடகைக்கு அமர்த்தி ஏர்போர்ட் வரைக்கும் செல்கிறார்கள், விமான நிலையத்துக்கு செல்கிறார்கள். இந்த தாய் தந்தை, அந்த அந்த பெண் பிள்ளை, அவளது கணவன் எல்லோருமாக ஏர்போர்ட்டுக்கு சென்று அவரை வழி அனுப்பி வைக்கிறார்கள். அந்த கனடாவுக்கு செல்கின்ற அந்த கணவன், இவளது இந்த புதிய கணவன் விடைபெற்று செல்கின்றான். வெகு விரைவிலே நான் உன்னை அங்கே கூப்பிடுகின்றேன் என்று சொல்லி தனது மனைவியிடமும் மாமா மாமியிடமும் விடைபெற்று அவன் சென்று விடுகின்றான். இப்பொழுது இவர்கள் அதே வேனிலே வீடு நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். இரவு நேரம் அதே வேனிலே வீடு நோக்கி வந்து கொண்டிருக்கும் பொழுது அந்த வேன் சாரதி ஒரு கடையிலே தேநீர் அருந்துவதற்காக வேனை நிறுத்துகின்றார். இவர்கள் மூவரும் தேநீர் அருந்த செல்ல செல்கிறார்கள். செல்லும் பொழுது இந்த மகள் சொல்கின்றாள், எனக்கு கொஞ்சம் நித்திரை தூக்கமாக இருக்கின்றது, எனக்கு தேநீர் வேண்டாம், நீங்கள் இருவரும் சென்று அருந்திவிட்டு வாருங்கள் என்று சொல்லி சொல்கிறாள். இவள் வேனுக்குள்ளே அமர்ந்திருக்கிறார். வேன் சாரதி கீழே எங்கே உறங்கி சென்று விட்டார். அவர் ஒரு புகைப்பிடிப்பதற்காகவோ அல்லது தேநீர் அருந்துவதற்காகவோ சென்று விட்டார். எனவே இந்த தாய் தந்தை எந்த விதமான ஒரு சஞ்சலமும் இல்லாமல் தேநீர் அருந்துவதற்காக கடைக்கு செல்கிறார்கள். சென்று தேநீர் அருந்தி விட்டு வந்து பார்த்தால் அந்த வேனை அந்த இடத்தில் காணவில்லை. அவர்களின் மகளும் அந்த வேனுக்குள் தான் இருந்தாள். இவர்கள் மிகவும் பதற்றப்பட்டு அங்கும் இங்கும் ஓடி தேடுகிறார்கள். ஆனால் வேன் அந்த இடத்தில் இல்லை.
நீண்ட நேரம் சென்று விட்டது, பொழுதும் புலர்ந்து விட்டது, வேன் இல்லை. இவர்கள் இப்பொழுது எப்படியாவது தாங்கள் முதலில் தங்களுடைய வீட்டுக்கு போய் சேருவோம் என்று சொல்லி ஒரு பேருந்தில் ஏறி வீட்டுக்கு சென்றால் அங்கே மகளால் எழுதப்பட்ட ஒரு கடிதம் அந்த வீட்டிலே இருக்கின்றது. தான் ஏற்கனவே இந்த வேன் சாரதியை காதலித்ததாகவும் உங்களது வற்புறுத்தலுக்காகத்தான் நான் இந்த திருமணத்துக்கு ஒத்துக்கொண்டேன் என்றும், தான் அவனுடன் வாழ்வதற்காக சென்று விட்டேன், என்னை தேட வேண்டாம் என்று கடிதம் ஏற்கனவே எழுதப்பட்டு இருக்கின்றது. இந்த தாயும் தகப்பனும் செய்வதறியாது திகைத்து போய் நிற்கிறார்கள். நேயர்களே, இந்த கதை தருகின்ற பாடம் மிக முக்கியமானது. ஒரு திருமண பேச்சின் போது ஒரு மகனோ மகளோ தனது தாய் தந்தையிடம் உள்ளதை சொல்ல வேண்டும். அந்த திருமணம் விருப்பம் இல்லாவிட்டால் விருப்பம் இல்லை என்று சொல்லி உள்ளதை சொல்ல வேண்டும். ஒரு குறிப்பிட்ட கட்டத்தை தாண்டிய பின்னர் அல்லது இன்னொரு திருமணத்தை செய்த பின்னர் துணிவாக எடுக்கின்ற முடிவை அந்த திருமணத்தின் முன்னரே அவர்கள் எடுக்க வேண்டும். தாய் தந்தை ஒரு புறம் இருக்க, இந்த கனடாவுக்கு சென்ற அந்த நாற்பது வயது அந்த மாப்பிள்ளை என்ன பிழை செய்தார் என்பதையும் நாங்கள் இங்கே பார்க்க வேண்டும். தேவையில்லாமல் நாங்கள் இன்னொருவரது வாழ்க்கையையும் பாதிப்படைய செய்யக்கூடாது என்கின்ற பாடத்தை தான் நான் இந்த கதையினூடாக புரிந்து கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.